Hi, good morning. எனக்கு வந்து டியூஸ்டே lunchbox தான் பேக் பண்ண போகிறேன். பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறேன். Chapati and panneer butter masala. அதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன்.
இது எல்லாருக்கும் பத்துமா?
எல்லாருக்கும் இல்லை, அவளுக்கு மட்டும். ஓகேல
ம் ம்.
வரும் எக்ஸ்ட்ரா. ஆனால் நிறைய செய்யலை, கொஞ்சம் தான் செய்கிறேன். ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது என்னப்பா?
ஹைதராபாத் பிரியாணி இது எக்ஸிக்யூட்டிவ் பேக்.
ஹைதராபாத் பிரியாணியில் எஸ்எஸ் பிரியாணி.
எக்ஸிக்யூட்டிவ் பேக்.
ஆ, அதில் வந்து பக்கெட்டில் வரும்ல, குட்டி பக்கெட்டில்.
இனிய
அதுக்கு வந்து இதில் பச்சடி, அப்புறமா வந்து மைனஸ் இருந்துச்சா? ஓ, அதுக்கு மைனஸ் மைனஸ் இல்லையா?
பச்சடியா அந்த இதுவும் அந்த கத்திரிக்காயும்.
ஆமாம், பச்சடியும் கத்திரிக்காயும் இருந்துச்சு. க்யூட்டாக இருந்தது, எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வந்து பசங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அவங்க விளையாடுறதுக்கு. வதக்கலாம். இதில் வந்து நான் பூண்டு போட்டு வச்சுருக்கேன். ஏய், இன்னும் கொட்டிக்கிட்டே இருக்கேன்.
ம், பதட்டமாக செய்கிற.
ஒரு மூணு பூண்டு, தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டோம். பன்னீர் வந்து கட் பண்ணிடலாம். இது ஈரமாக்கிட்டேன் பார்த்தியா? லஞ்சுக்கு வந்து இது வந்து மணத்தக்காளி கீரை வேக வச்சு வச்சுருக்கேன். சாதம் வடிச்சாச்சு. சேப்பங்கிழங்கும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு கொஞ்சம் தான் இருந்தது. இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக செய்யணும். ஒரே இதில் வேக வச்சுட்டேன். இது எல்லாமே தாளிக்கணும். பன்னீர் வந்து கட் பண்ணிக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு மூணு ஸ்லைஸ் எடுத்துருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, லவங்கப்பூ வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எங்கே போச்சு மஞ்சத்தூள் போட்டு ஸ்பூன். மாவு, சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். பீட்ரூட் ஒரு பீட்ரூட் அரைச்சி போட்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிருக்கேன். ஆறட்டும்.
பன்னீர் சுடுதண்ணியில் போட்டு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக ஹீட்டானா போதும், அப்போ தான் சாஃப்டாக வரும். அதுக்காக நான் வந்து ஸ்லைஸ் வந்து பீஸ் வந்து கம்மியாக போடுவேன், சின்னதாக போடுவேன். அப்படி இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இல்லைனா சப்புன்னு இருக்கும். உங்களுக்கு சைஸ் என்ன வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, கத்தி மொக்கையாக இருக்குது. முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு எடுத்துருக்கேன். கொதிக்க ஆரம்பிக்குது. தண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. பன்னீர் வந்து இதில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து பன்னீர் வந்துச்சு. பன்னீருக்கு ரெடி பண்ணதை வந்து அரைச்சிட்டேன். பன்னீருக்கு வந்து அரைச்சாச்சு. செம்ம ஸ்மெல்லு. இப்போ பட்டர் இருக்கான்னு செக் பண்ண போகிறேன். இரு, பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு இதில் பட்டரில் வந்து கிரேட் பண்ணி போட்டுக்கிறேன். சும்மா இதில் பட்டரில் வந்து இந்த பூண்டு ரோஸ்ட் ஆகும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக. இப்போ வந்து இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சுடுது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். நல்லா தெறிக்கும், கொஞ்சம் மூடி தான் இது பண்ணணும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் ஜாரெலாம் வாஷ் பண்ணி ஊற்றியாச்சு. வச்சுருக்கணும். சின்ன பெரிய ஜாரில் போட்டுக்கணும். கலருக்காக இது வந்து வெறும் மிளகாத்தூள் சும்மா லைட்டாக போடுறேன், அவ்வளோதான். சும்மா லைட்டாக போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, சும்மா மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். வீட்டு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான்.
இது மேலே கொஞ்சம் பட்டர் போட்டு அது ரெடி ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான். சும்மா தண்ணி ஊற்றிக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கணும். அதுக்காக இன்னொரு பீஸ் பட்டர் போட்டுக்கிறேன். வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். போய் ப்ரெஸ் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பொறுமை சச்சி வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து கீரையெல்லாம் தாளிச்சிட்டு வரேன். கீரை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் ரெடி பண்ணோம். சப்பாத்தி போடணும். சப்பாத்தி வந்து தேய்ச்சிக்கிறேன். சப்பாத்தி போட்டாச்சு, எடுத்துடுறேன். சப்பாத்தி போட்டுக்கலாம். நெய் போட்டிருக்கேன். அவ்வளோதான். சப்பாத்தி பேக் பண்ணிடலாம். கிரேவி தான் ரெடி ஆகும். இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டால் கலர் நல்லா வரும். என்கிட்ட மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன், நல்லா இருந்துச்சு. நான் அப்புறம் நினச்சேன், நீ பன்னீர் வாங்கிட்டு வர்றது எனக்கு என்ன தெரியும்.
இது உன் கையில் கேட்டு தானே வாங்கினேன்.
எப்போ வாங்கிட்டு வந்தோமா சூப்பர் மார்க்கெட்டுக்கு?
நேற்று தான்.
எப்போ போனோம்?
அது சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருப்பேன் தான்.
போட்டே ஆகணும்னு ஒன்றும் இல்லை, கலருக்காக தான் அது.
அப்போ காரம் இருக்காதா?
காரத்துக்கும் தான் லைட்டாக தான் இருக்கும். இதில் நம்ம மிளகாத்தூள் மாதிரி இருக்காது அதில் காரம். கிரேவி கம்மியாக இருக்குது, பன்னீர் நிறையா இருக்குது. கீரையில் வந்து இதுலேயே வந்து புளி போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ இது வந்து மசிச்சுக்கலாம். மிக்சியில் தான் போட போகிறேன். ஒரு வாட்டி போட்டு சூடாக வந்து ஃபுல்லாக அடிச்சிச்சு மேலே ஃபுல்லாக. பார்த்து போடணும். இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக இருக்குது. என்ன பண்ண போகிறது தெரியல, பயமாக இருக்குது.
இல்லையா?
இல்லை மேலே வந்து
சால்ட்டு எல்லாம் அதிலே போயிடுச்சு பாரு.
இருக்கட்டும். மற்ற கீரைலாம் சும்மா போட்டு இது பண்ணால் மசிஞ்சிரும்.
ம்.
இது வந்து டக்குன்னு மசிய மாட்டேங்குது. வந்து இதில் ஊற்றிடுறேன். கீரை வந்து அரைச்சாச்சு, தாளிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து கீரையை தாளிச்சிக்கலாம்.
பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம், கஸ்தூரி மேத்தி ரெண்டும் சேர்த்தா ஓவர். வெயிட் பண்ண கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். Oh my God, கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். க்ரஷ் பண்ணி சேர்த்தாச்சு. அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சம் வேணும்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்க மாட்டேன். எண்ணெய் மிக்ஸ் பண்ணி, எண்ணெயும் பட்டரும் மிக்ஸ் பண்ணி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், panneer butter masala ready. Paneer butter masala over. இப்போ வந்து கீரை தாளிச்சிக்கலாம். ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருவேன். மிளகா எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே பசிக்குது. இப்போ லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிடுறேன். லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. காஃபி பவுடர் வாங்கிட்டு வரியா? தயவு செஞ்சு ரஸ்து வாங்கிட்டு வராத.
ஒரு பத்து பாக்கெட் வாங்கி வந்துடுவா.
ஏ வேணுன்னே பண்ணாத. மிளகு சீரு, சீ கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் பொறுமையிலேயே உருளைக்கிழங்குக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். போயிடுச்சு, பருப்பு இருந்ததில்ல. வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டிருக்கேன். கீரையை ஊற்றிடலாம். கீரை எனக்கு இந்த வாசனை இருந்தால் தான் பிடிக்கும். அந்த வடகத்தோட ஃப்ளேவர் வரும். லைட்டாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு எப்படியும் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாக உப்பு, ஆல்ரெடி உப்பு போட்டு தான் அரைச்சேன். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஷிஃப்ட் மேலே ஒரு பாத்திரம் இருக்கும், அதை எடுக்கணும். பன்னீர் பட்டர் மசாலா எடுத்து வச்சாச்சு. இதிலே வந்து கிழங்கு வந்து தாளிச்சிக்கலாம். நான் இது ஏன் வேக வச்சேன்னு இருக்குது. இந்த ரெண்டு கிழங்கையும் தனித்தனியாக செய்யணும், வேறு ஒன்றாவே போட்டுருவா? அம்மா செஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா? எங்கள் வீட்டிலேருந்து வந்தாங்களே.
இது வந்து சேப்பங்கிழங்குக்கு. உருளைக்கிழங்கு சும்மா ஃப்ரை பண்ணிடுவா பசங்களுக்கு மட்டும்.
ம்.
நான் எடுக்கணும்னு நினச்சி மறந்துட்டேன். அப்பா மசால் டப்பா.
அதுதான்.
இதை வைக்கிறதே எடுக்கிறது, வைக்கிறதே எடுக்கிறது, இதே வேலையாக இருக்குதா.
ம்.
கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். மணத்தக்காளி கீரை. ஆனால் உன் பொண்ணு இதை சாப்பிட வைக்கணும். ப்ரணிதா கூட சாப்பிட்டுறா, ஜானு கீரை சாப்பிடவே மாட்டேங்குது.
அது பரவல்மணி அம்மா மாதிரி ஒரு பாட்டு பாடு. கீரையை வச்சு ஒரு பாட்டு பாடு.
வெங்காயமும் பூண்டும் ஒன்றா சேர்த்துட்டேன். வதங்கிட்டோம். அப்புறம் எதுக்கு பரவாயில்ல முடியுமா சொன்னேன்.
அவங்களும் கிச்சன்.
இப்போ உனக்கு பார்த்தாங்க உனக்கு அந்த பாட்டி மா அந்த பாட்டி ஞாபகம் வருது நான் சமைக்கிறது.
ஆ.
ஆ
ம். அதுக்கு ஈக்குவலாக ஒரு பாட்டு பாடினாலும் இப்போ கரெக்டாக செட் ஆகிடும்.
எனக்கு பாட தெரியாதுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கனிதாக்கு வந்து சி ஜானுக்கு வந்து கொலுசு மாத்தணும்னு சொல்லிட்டு இருந்தால நல்ல வேலை. அப்போ கூட பத்து ரூபா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நாங்கள் எடுக்கும்போது கொலுசோட ப்ரைஸ் வந்து ஒரு கிராம் வந்து முந்நூற்றி பத்து ரூபா இருந்துச்சு.
பத்து ரூபா.
இப்போ வந்து இன்னைக்கு என்ன ரேட்டு?
இரநூத்தி எண்பது ரூபா.
இன்னைக்கு இரநூத்தி எண்பது ரூபா. இப்போது சப்போஸ் இன்னைக்கு போயிருந்தோன்னு வச்சுக்கேன், டேமேஜ் ஆயிடுச்சு மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி இன்னைக்கு ரேட்டுக்கு போட்டிருப்பாங்களா?
நூற்றி நாற்பது ரூபா. ஆமாம்.
போட்டிருக்க மாட்டாங்க.
நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ரூபா ப்ராஃபிட்.
எக்ஸ்ட்ரா எத்தனை கிராம் இருந்துச்சு? ஏழு தானே?
ஏழு.
ஏழு கிராம் இருந்துச்சு. எக்ஸ்ட்ராவே ஏழு இருந்துச்சா? ஏழு கிராமுக்கு எவ்வளோ வந்துச்சு? டூ தௌசண்ட் வந்துச்சு. பார்த்தியா? கொலுசு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதை எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு வந்திருந்தேன். ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், இருங்க காட்டுறேன். இதுதான் எடுத்த இப்போ எடுத்த டிசைனு. இந்த கொலுசு நல்லா இருக்குது அதை விடவும். ஆனால் உழைக்குமான்னு தெரில. அது வந்து இந்த இடம் இங்கே இங்கே எல்லா இடமும் உடஞ்சிடுச்சு, பட்டு பட்டுன்னு உடையுது. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக அதுக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் எடுக்கணுன்ட்டு போனோம். அது எல்லாமே இந்த டிசைன் வந்து நூறு கிராமுக்கு மேலே தான் இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழங்கு வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகிறாங்க. ஒரு கிழங்கு மட்டும் பாரு எப்படி இருக்கு, நல்லா அழிஞ்சு இருக்கு.
பழசாக இருக்கும்.
பழசாக இருந்தால் அழிஞ்சு இருக்குமா?
தெரியல.
ஏய் இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் இந்த கிழங்கு வேறு வறுக்கணும். மிளகாத்தூள், கிழங்கு இருந்ததே கொஞ்சம்தான், அதுலேயும் ஒன்று உரிக்கும் போது கீழே விழுந்துச்சு. ஐயோ,
சால்ட்டு உப்பு.
சால்ட்டு போடுறேன்.
ம்.
நம்ம ஏதோ சரி நான் உப்பு போட்டாச்சு.
ஒன்று கல் உப்புன்னு சொல்லலாம்.
என்ன பண்ணுறேன்?
வந்துட்டுருக்கேன்.
சேப்பங்கிழங்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு. மதியானத்துக்கு இன்னும் லஞ்சு டிஃபன் முடியல, சாப்பிடல இன்னும். கீரை வந்து ready, panneer butter masala ready, chapati, அப்புறம் சாதம். சாதம் குட்டீஸ்க்கு வந்து ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸுக்கு போட்டு கொடுத்தது போக மிச்சம் இருக்குது. ஈவினிங் ஆஃப்டர்நூன் வந்தாங்கன்னா அது கொடுக்கணும், எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து அடிக்கடிக்கு செய்கிறதில்ல, ஒரு ஆறு ஏழு மாதம் கேப் இருக்கும் இல்லை.
ம்.
வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் தான் இதை செய்கிறது. பன்னீர் வந்து செம்ம சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.